பாஜக தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்திற்கு எந்த திட்டத்திற்கும் நிதி ஒதுக்குவதில்லை என பொய்யான பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக செய்து வருகிறது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா தமிழக மக்களே? தமிழகத்திற்கான ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு 6626 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. ஆனால் நிலம் கையகப்படுத்தும் பணிகளை வேண்டும் என்றே திமுக அரசு தொடர்ந்து தாமதப்படுத்தி வருகிறது. நாடாளுமன்றத்தில் பேசிய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் திமுக அரசின் நிர்வாக குளறுபடிகளை தோலுரித்து காட்டியுள்ளார். தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு மொத்தம் 4326 ஹெக்டேர் நிலம் தேவைப்படுகிறது. ஆனால் திமுக அரசு இதுவரை கையகப்படுத்தியது வெறும் 1052 ஹெக்டேர் நிலம் மட்டுமே. இதன் காரணமாக பல முக்கிய ரயில்வே திட்டங்கள் தமிழகத்தில் முடங்கி கிடக்கின்றன. மத்திய அரசு திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களிடம் சென்று சேர்ந்து பாஜகவிற்கு மக்களிடத்தில் நற்பெயர் கிடைக்கக்கூடாது என்பதற்காக பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறது திமுக. ஆனால் தமிழகம் வளர வேண்டும் என்பதே நமது மத்திய அரசின் நோக்கம். அதனால்தான் நிலம் கையகப்படுத்துவதில் திமுக அரசு ஆமை வேகத்தை காட்டினாலும் தமிழகத்தில் ரயில்வே திட்டப்பணிகளில் அசுர வேகத்தை காட்டி வருகிறது நமது பாரத பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு.